Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai group of matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
பாடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. பாடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை கூரை என்ற காலமும் போச்சே. பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை கூரை என்ற காலமும் போச்சே. பிச்சை ஏற்பாரை பணிகின்ற காலமும் போச்சே போச்சே. பிச்சை ஏற்பாரை பணிகின்ற காலமும் போச்சே. நம்மை ஏய்ப்போரு கேவல் செய்யும் காலமும் போச்சே. ஏய்ப்போருக்கு ஏவல் செய்யும் காலமும் போச்சே.
காலமின்றி ஒரு நினைவும், காட்சியின்றி பல நினைவும், கோலமும் பொய்களோ, அங்கு குணங்களும் பொய்களோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால், மறைந்ததெல்லாம் போகும் என்றால், நானும் ஓர் கனவோ, இந்த ஞானமும் பொய்தானோ? நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்களெல்லாம் சொற்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்களெல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள்ளாழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ, உம்முள்ளாழ்ந்த பொருள் இல்லையோ.
நாம் வீட்டிற்கும் உழைக்க வேண்டும், நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் உழைக்க வேண்டும், முடிந்தால் நாட்டிற்கும் உழைக்க வேண்டும். காந்தி நாட்டிற்காக உழைத்தார். அந்த உழைப்பில் உறுதி இருந்தது. வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் ஒருங்கிணைத்து வைத்திருந்தார். அந்த ஒருங்கிணைப்பை காந்தி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மக்களை போராட்டத்திற்கு அழைத்தார். நேற்று வரை இருந்த வன்முறை போராட்ட முறையை மாற்றினார். அகிம்சை, ஒத்துழையாமை, உண்ணாவிரதம் போன்ற தன்னைத்தானே வருத்தி கொள்ளும் புதிய போராட்ட முறையை கொண்டு வந்தார். மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். சுதந்திரம் கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியாது. ஆனால் மக்கள் காந்தியை நம்பினார்கள், போராட வந்தார்கள். இறுதியில் இந்தியா சுதந்திரம் பெற்றது. இதற்கு என்ன காரணம்? காந்தியும் காந்தியுடன் இணைந்த மக்களும் ஏற்றுக்கொண்ட அந்த காரியத்தின் உறுதியே காரணம் என்பேன். உலகில் மிகவும் பழமையான மனிதன் எனக்கு தெரிய முகமது அலி. இவர் ஒரு குத்து சண்டை வீரர். இவர் கலந்து கொண்ட எல்லா குத்து சண்டையிலும் மிகவும் எளிமையாக வெற்றி பெற்றார். ஆனால் அவர் முன்பகுதி வாழ்க்கை சற்று சோகமானது. ஆம், இவர் பிறப்பால் கிறிஸ்துவர், கருப்பினர் இனத்தை சேர்ந்தவர். இவர் இயற்பெயர் காசியஸ் மார்சலஸ் கிளே. இவர் பிறப்பால் கிறிஸ்துவராகவும் கருப்பினராகவும் இருந்த காரணத்தால் அந்த கருப்பரின வேறுபாடு இவரை எந்த போட்டியிலும் கலந்து கொள்ள விடாமல் தடுத்தது. இதனால் நொந்து நூலான கிளே யோசித்து எடுத்த முடிவுதான் கிறிஸ்துவ மதத்திலிருந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாறுவது. சான்றோர்களே, கொக்கின் தலையில் வெண்ணெயை வைத்து வெண்ணெய் கொக்கின் கண்ணை மறைத்தவுடன் அந்த கொக்கை பிடிப்பேன் என்று சொல்லும் சித்தாந்தம் நமக்கு வேண்டாம். கடல் நீர் வற்றியவுடன் மீன் பிடிக்க செல்வேன் என்று சொல்லும் அந்த சித்தாந்தமும் நமக்கு வேண்டாம். சான்றோர்களை வாருங்கள், நேர்மையாக உழைப்போம், கடுமையாக உழைப்போம், வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம்.
ஒரு பக்கம் அறிவு, எதிர்பக்கம் செல்வம், இரண்டுக்கும் இடையே தகுதி. இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ துடிக்கிறோமே, அந்த வெற்றி தான் வாழ்க்கை. வெற்றி அவ்வளவு இயல்பானதா? இல்லை. தொண்ணூறு விழுக்காடு தோல்வியிலிருந்து கிடைக்கிறது. நாம் செய்யும் எல்லா முயற்சிகளுமே வெற்றியில் முடிந்துவிடும் என்பது இல்லை. அவை தோல்வியிலும் முடியலாம். அந்த தோல்வியையும் நம்முடைய அனுபவமாக கொண்டு தோல்வியை வெற்றியாக்குவதுதான் வாழ்க்கை. அமெரிக்கா ஒரு ஜனநாயகம் மிகுந்த நாடு. அந்த நாட்டில் முதலாளித்துவ சிந்தனையோடு கருப்பர் வெள்ளையர் என்ற இன பிரச்சனையும் உண்டு. இங்கு பிறந்தவர் தான் ஆபிரகாம் லிங்கன். இவர் கருப்பர் இனத்தை சேர்ந்தவர். கருப்பர் இன மக்களின் உரிமைக்காக போராட வேண்டும் என்ற சிந்தனையுடைய இவர் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட விரும்பினார். போட்டியும் இட்டார். ஆனால் அவருக்கே தெரியும் தோல்வியே அடைவோம் என்று. தோல்வியே அடைந்தார். ஒரு முறை இருமுறை அல்ல, இருபது முறை தோல்வி அடைந்தார். தோல்வியை கண்டு அவர் மனவேதனை அடையவில்லை. தோல்வியால் ஏற்பட்ட வலியை அவர் ஏற்றுக்கொண்டார். இருபத்தி ஓராவது முறை மீண்டும் போட்டியிட்டார், வெற்றி பெற்றார். சான்றோர்களே, அமெரிக்க வரலாற்றில் மூன்று ஜனாதிபதிகளைத்தான் உலகிற்கு தெரியும். George Washington, John Kennedy, Abraham Lincoln. இதில் ஆப்ரஹாம் லிங்கன் கருப்பர் இனத்தை சேர்ந்தவர் என்பதை மறந்து விடாதீர்கள். தோல்வியிலும் வெற்றி நிச்சயம். அண்ணாவின் மறைவுக்கு பின் கலைஞர் முதலமைச்சரானார். முதலமைச்சராவதற்கு மிகவும் துணையாக இருந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். காலங்கள் உருண்டோடின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. அந்த முரண்பாடு அரசியல் பகையாக மாறியது. கலைஞர் தோற்கடிக்கப்பட்டார். எம்ஜிஆர் முதலமைச்சரானார். ஆனாலும் தன்னுடைய தொண்டர்களையும் கட்சிக்காரர்களையும் தன் பக்கம் வைத்துக் கொண்டு வெற்றி பெற்றார் என்பது உண்மை. ஆம், தனக்கும் தன் கட்சிக்காரர்களுக்கும் மந்திரி பதவி இல்லை, எம்எல்ஏ பதவி இல்லை, எம்பி பதவி இல்லை, நகர்மன்ற உறுப்பினர் பதவி இல்லை, எவையுமே இல்லாமல் தன்னுடைய கழக தோழர்களை தற்காத்துக் கொள்ள முடிகிறது என்றால் அதுதான் வெற்றி. கடிதங்கள் மூலமும் பேச்சின் மூலமும் பதினோரு ஆண்டு காலம் தன்னுடைய தொண்டர்களை தன் பக்கமே வைத்துக் கொண்டார் என்றால் அதுதான் தோல்வியிலும் தன்னுடைய வெற்றி எனலாம்.
நாங்கள் பெண்களை தெய்வமாக வணங்குகிறோம். லட்சுமி, சரஸ்வதி, ஈஸ்வரி என்று கடவுளர்களுக்கே பெண் பெயரை தான் சூட்டியுள்ளோம் என்கிறார்கள். இந்த நாட்டை தாய்நாடு என்று பெருமைப்படுகிறோம். எங்கள் மொழியை தாய்மொழி என்று அழகு செய்கிறோம். எங்கள் நாட்டில் ஓடும் நதிகளுக்கும் கங்கை, யமுனை, காவேரி, பிரம்மபுத்திரா என்று பெண்களின் பெயரை தான் சூட்டியுள்ளோம் என்கிறார்கள். இது உண்மையா? இல்லை. நாக்கில் வேஷமும் மனதில் தோஷமும் அல்லவா? ஆம், பெண்கள் நாட்டின் கண்கள் என கூவும் நாக்குதான் பெண்களை வாழா வெற்றி என்று வசைபாடுகிறது. விதவை, முண்டச்சி என்று கொச்சைப்படுத்துகிறது. வாயாடி கொண்டோடி என்று வகை சாற்றுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக கேவலமாக ஓடுகாலி என்றும் மலடி என்றும் பறைசாற்றுகிறது. இது எந்த வகையில் சரி? அடியவர்களை போற்றி பாடும் காப்பியம் என்றால் அது பெரிய புராணம்தான். அறுபத்தி மூன்று அடியவர்களை கடவுளாகவே மேன்மைப்படுத்தியிருப்பார். ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல், ஜாதி வேறுபாடு இல்லாமல் காப்பியத்தை படைத்திருப்பார். இருந்தாலும் அவற்றிலும் சிறு நெருடல் உண்டு. அதுதான் காரைக்கால் அம்மையாரை பேய் உருவமாக்கியது. பெண்களுக்கு எதிரான செயல்பாடுகளை நீக்கி நீக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இந்தியர்கள் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை விட்டு விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சை கொண்ட போதெல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
நான் இட்டமொழியில் நெல்லை மாவட்டம் ஏ வி ஜோசப் உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற போது பேச்சு போட்டிகளில் கலந்து கொள்வேன். அந்த போட்டிகளில் கலந்து கொள்கிற போது அதே பள்ளியில் ஓவிய ஆசிரியராக இருந்த என்னுடைய தாத்தா அவர்கள் பாரதியை பற்றி எழுதி எல்லாம் தருவார். நான் பேசுவேன். நான் கலந்து கொண்டால் முதல் பரிசு எனக்கு, மற்ற பரிசுகள் பிறருக்குத்தான். அந்த அளவுக்கு நான் பெற்ற முதல் பரிசு bharathiyar kavithaigal என்கிற பரிசு தான் எனக்கு கிடைத்திருக்கிற, வாழ்நாளில் கிடைத்திருக்கிற முதல் பரிசு. அப்போது அதனுடைய விலை அரையணா. ஸ்ரீமகள் நிலையம் அந்த புத்தகத்தை வெளியிட்டது. அதனுடைய விலை அரையணா விலை. ஒரு நல்ல கவிதை என்பது தான் வெளிப்படுவதற்கு ஒரு கவிஞனை தேர்ந்து கொள்கிறது என்று சொல்வார். நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு நல்ல கவிதை தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு கவிஞனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது என்று சொல்வார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கவிஞர்கள் எல்லாம் நான் தமிழுக்கு சோறு போடுகிறேன், தமிழுக்கு கவிதை தருகிறேன், தமிழை வளர்க்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற போது மகாகவி bharathi ஒன்றை சொல்லுகிறான், உமை கவிதை செய்கிறாள் என்று சொல்வான். நான் கவிதை எழுதவில்லை, என்னுள் இருக்கிற உமை கவிதை செய்கிறாள் என்று சொல்லுகிற போது அந்த ஆற்றலை முழுக்க சக்திக்கு அவன் அளிக்கிறான் என்று பார்க்கிற போது அவனிடம் ஆணவம் இல்லாதிருந்தது என்பதே அவனுடைய பெரிய பெருமை. உங்களுக்கெல்லாம் தெரியும், பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியுடைய தாசன் என்று பெயரை வைத்துக் கொண்டிருந்த போது சமூகத்தில் பலர் அவரை கேலி செய்திருக்கிறார்கள், கிண்டல் அடித்திருக்கிறார்கள். ஒரு பார்ப்பன இனத்தை சார்ந்த ஒரு கவிஞனுக்கு தாசனாக நீ இருப்பது எப்படி, அது என்ன நியாயம் என்று கேட்டபோது பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார், அவர் ஐயர் என்கிற வேதத்தை தள்ளிவிட்டு பாருங்கள், மகா புருஷன், மகா கவிஞன், அவருடைய பெயரை வைத்துக் கொள்வது எனக்கு பெருமையாக நான் கருதுகிறேனே தவிர அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை என்று அவர் மேடையிலிருந்து கீழே இறங்கி சென்றிருக்கிறார் என்று பார்க்கிற போது அவர் ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒருவராக bharathi விளங்கி இருக்கிறார் என்பதற்காக பாரதியை நாம் போற்ற வேண்டும்.
நாம் எல்லோரும் நம்முடைய பழம் பெருமைகளை காத்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய பழம் பண்பாடுகளை காத்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் உலகத்திற்கு போட்டி வருகிற அளவுக்கு மருத்துவத்திலும் விஞ்ஞானத்திலும் வானவியலிலும் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிற போது நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாரீர் என்ற பாரதியின் வரிகள் தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. நாம் எல்லோரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும், பெருமை அடைய வேண்டும். இந்தியாவில் பிறந்ததற்காக நாம் மிகுந்த பெருமை அடைய வேண்டும். ஏனென்றால் இத்தனை ஜாதிகளை வைத்துக் கொண்டு, இத்தனை மதங்களை வைத்துக் கொண்டு, இவ்வளவு ஜனத்தொகை வைத்துக் கொண்டு ஒரு குடியரசை காப்பாற்றுகிறோம், சுதந்திரத்தை காப்பாற்றுகிறோம் என்றால் இந்த நாடு மகத்தான கவிஞர்களை பெற்ற நாடு, இந்த நாடு மிகச்சிறந்த ஆளுமைகளை பெற்ற நாடு என்பதால் இந்த நாட்டில் பிறந்திருக்கிறோம் என்பது நமக்கு மிகுந்த பெருமை என்பதாக நான் கருதுகிறேன்.
ஒரு சிறிய கதை. வாழ்க்கையிலே நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை வைக்கினும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள் என்று bharathi சொன்னதை நாம் நினைவு கூற வேண்டும். அதன் வழியாக ஒரு நம்பிக்கை எப்போதும் இருக்கணும். பசங்களுக்கு பரீட்சை எழுத போகிறோம், பாஸ் பண்ணுவோம் நம்பிக்கையில தான் படிக்கிறோம். ஒரு பஸ்ஸை பிடிக்க போகிறோம், பஸ்ஸு வரும் நம்பிக்கை, போக போகிறோம் நம்பிக்கை. ஆக வாழ்க்கையிலே நம்பிக்கை தான் முக்கியம். அதை ஒரு சொல், ஒரு சின்ன கதை. ஒருவர் மழையை பற்றி பேசுகிறார், மழைக்காக வேண்டுகிறார்கள். மழையே இல்லாத ஊரில் நின்று கொண்டு மழை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு பத்து பேர் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை நடத்துகின்றார்கள். அப்பொழுது எல்லோரும் சென்றார்கள், மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் சென்றார்கள். இதே மாதிரி ஒரு பள்ளியில். ஆனால் ஒரே ஒரு பிள்ளை மட்டும் கொடை கொண்டு வந்தது. எல்லாரும் கேட்டாங்க, என்னம்மா நீ மட்டும் கொடை கொண்டு வர? மழையை பற்றி பேசுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், கண்டிப்பாக மழை வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது, அதற்காக கொடை கொண்டு வந்தேன் என்று சொன்னதாம். அதன்படி மழையும் வந்ததாம். ஆக வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே நம்பிக்கை வைத்தோம் என்று சொன்னால், வாழ்க்கையிலே நம்பிக்கை வைத்தோம் என்று சொன்னால் எதுவும் நடக்கும். ஒரு படித்தவன் ரோட் ரோட்டிலே செல்லுகின்ற பொழுது அவன் அப்போ உதாரணம் சொல்றேன், ஒரு ஆப்போசிட் சைடில் காரை ஓட்டிட்டு ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க. அவரை போலீஸ்காரர் என்ன சொல்லுவான்? முதல்ல வார்த்தை சொல்லுங்க பார்ப்போம். என்ன சொல்லுவான்? நீ படித்தவனா, நீ படிச்சவனாயா, அறிவு இருக்கா அவனுக்குன்னு கேட்பான். ஆக படித்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கென்று சில குணாதிசயங்கள் இருக்கின்றது, நற்குணங்கள் இருக்கின்றது. அதுதான் ஒழுக்கம், பண்பு, மற்றவர்கள் எப்படி பழக வேண்டும் என்ற மரியாதை, இதெல்லாம் அவன் கற்றுக்கணும். படித்தா மட்டும் போதாது. அதுக்கு இதே போன்ற விழாக்களை கலந்து கொண்டு bharathiyar பெருமைகளை படித்து bharathiyar என்ன சொன்னார்கள் அதை கற்றுக்கொண்டு நீங்களெல்லாம் மேலே வர வேண்டும். ஒரு பையன் ஈஸ்டரில் உட்காந்துருந்தானா. அவங்க அப்பா கேட்டாராம், டேய் என்னடா ஈஸ்டரில் உட்காந்து இவன் நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்க, போய் படிடா. சரி படிச்சுட்டு வேலைக்கு போகலான்டா, வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கி குடும்பம் நடத்தலாம்டா, அதுக்கப்புறம் ஜாலியாக உட்காந்துருக்காண்டா, அதுதான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஏன்பா அவசரப்படுறேன்.
அதான் இப்போ செய்யறேன் அப்படின்னா அது விதண்டாவாதம், அது வாதம் அல்ல. அப்படி செய்யக்கூடாது. படிக்கின்ற பிள்ளைகள் உங்களுடன் பெற்றோர்கள் எதிர்பார்ப்பது என்ன, ஆசிரியர் பெருமக்கள் எதிர்பார்ப்பது என்ன? நன்றாக படியுங்கள், வளர வேண்டும். பெற்றோர்களுக்கு என்ன ஆசை? என் பிள்ளை ஒரு பெரிய டாக்டராக வேண்டும், மருத்துவ இன்ஜினியர் ஆக வேண்டும், ஒரு பெரிய அதிகாரி ஆக வேண்டும் என்பதுதான். அந்த நினைவை நீங்கள் கனவை நினைவாக்க வேண்டும். இதற்கு பள்ளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். நன்றாக படியுங்கள், வீண் நேரத்தை வீணடிக்காதீர்கள். கவனம் செலுத்த வேண்டும். கவனத்தோடு நீங்கள் படிப்பீர்கள் ஏனால் மனதில் எதுவுமே வெளியே போகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு நன்றாக படித்து நன்றாக வாருங்கள். இறைவன் உங்களோடு துணை இருப்பார்.
தையலை உயர்வு செய். ஆனால் இப்போ அந்த சொல்லும்போது ஒரே ஒரு எல்லாம் அப்படி எல்லாம் த எல்லாம் கொடுத்தாச்சு வச்சாச்சுன்னு ஒரே ஒரு இது இன்னும் இதாகலை. என்னென்ன அவங்களுடைய பாதுகாப்புக்கு இன்னும் சரியாகவே எந்த அரசும், மத்திய அரசும் சரி, மைய அரசும் சரி, மாநில அரசும் சரி, இன்னும் சிறப்பாக செய்யவில்லை என்ற என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான பத்தாவது ஆண்டு மிக சிறப்பாக பத்தாவது ஆண்டு அவர் பவனி வருகிறோம். bharathi vula இன்னும் மேலும் பல்லாண்டு பவனி வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இறைவன் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.